ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். tnpsc இப்படி வந்து குரூப் 1க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பருடைய வீடியோ நான் போட்டிருந்தேன். கொஞ்ச நேரம் முன்னாடி தான் வந்து அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தேன். tnpsc வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 30/4/2025 வரைக்கும் இது வந்து இருக்கும். அதாவது ஒரு மாதம், இந்த மாதம் இறுதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் சொன்ன மாதிரி ஆனுவல் பிளானரில் கொடுத்த மாதிரியே 15/6/2025 வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ரைட். ஸோ நாங்கள் எதிர்பார்த்த Vacancies அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு 150 Vacancies எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அவ்வளோ வரலை. ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு. ஸோ அதே மாதிரி கரெக்ஷன் விண்டோ பீரியட் கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் இந்த டேட்டுக்குள்ள 30/4/2025க்குள்ள அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்களால இந்த டேட்ல சம் கரெக்ஷன்ஸ் தெரியாம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா, மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அண்ட் ப்ரிலிமினரி எக்ஸாம் சொல்லியிருக்கிறாங்க என்ன டேட் அப்படின்னு சொல்லிட்டு டைமிங் கொடுத்துருக்காங்க. மெயின்ஸுக்கான டேட் கொடுக்கல, அது அஸ் சூன் அஸ் டென்டேட்டிவாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக ஒரு 3 மாதம் நம்ம வந்து எடுத்துக்கலாம் மெயின்ஸுக்கானது, ப்ரிலிம்ஸ் முடிச்ச கையோட. ஓகேங்களா. ஸோ இப்போ வேக்கன்சிஸ்ன்னு பார்க்கும்போது 70 Vacancies வந்து இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி டெப்டி கலெக்டர் இதெல்லாம் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடியது. இதில் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு லேபர் சர்வீஸ்ல 6 Vacancies வந்து இருக்கு. இந்த தடவை டெப்டி கலெக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28 Vacancies இருக்கு, ஒரு நல்ல சான்ஸ். அண்ட் போலீஸ் சர்வீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்பிக்கு வந்து 7 Vacancies தான், ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. பட் பரவாயில்ல, போன தடவை வந்து கொஞ்சம் கூடவே இருந்துச்சு. ரைட். இதனுடைய அந்த அதர் காஸ்ட் பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான், ஆல்மோஸ்ட் சேம் தான் கொடுத்துருக்காங்கப்பா, வேற எதுவும் சேஞ்ச் இல்லை. பிசி, எம்பிசி, பிசிஎம் இதுல இருக்க எஸ்சி, எஸ்டி இதுல இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா maximum age limit for DC, DSP, AC commercial டேக்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 39 வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பிஎல் படிச்சிருந்தா மட்டும்தான் 40. ஓகே. அது தாண்டி வந்து லேபர் கமிஷனாக இருக்கட்டும், அதே மாதிரி ரூரல் டெவலப்மெண்ட் அசிஸ்டண்ட்டுக்காக இருக்கட்டும், டிஓக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் 39 தான் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பெருசாக ஏஜ் சேஞ்ச் ஆகலை. அண்ட் இதனுடைய குவாலிஃபிகேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டிகிரி தான், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி தான் கொடுத்துருக்காங்கப்பா. அண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதுக்கு வந்து இருக்குது. அதுவும் குறிப்பாக கமர்ஷியல் டேக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மற்றபடி எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்ட் தான்ப்பா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த லேபர் இதுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மஸ்ட் ப்ராசஸ் டிகிரி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சம் எக்ஸ்பிளனேஷன்ஸ்னு சொல்லிட்டு சில விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாக என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து ஜஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னு சொல்கிறதுக்கான வீடியோ. ஃபிசிக்கலாக எவ்வளோ இருக்கணும் டிஎஸ்பிக்கு, அதே மாதிரி ப்ரிலிம்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் ஒன்றும் பெருசாக சேஞ்ச் இல்லை, அதே தான் சேம் பேட்டர்ன் 175 + 25 தான் வந்து இருக்குது. மொத்தம் 200 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஓஎம்ஆர்ல அப்ஜெக்டிவ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இதெல்லாம் பார்க்காதீங்க. இந்த மினிமம் குவாலிஃபைங் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கல்ல, இதை கண்டிப்பாக பார்க்காதீங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து இருக்கும். ஒரு 150 பக்கத்தில் நீங்கள் எடுத்தீங்கனாலே கட் ஆஃப் ரீச் பண்ணிடுவீங்க. ஸோ அது அந்த கொஸ்டினோடைய ஸ்டாண்டர்ட் பொறுத்து அந்த கட் ஆஃப் மாறும். யாராலையுமே சொல்ல முடியாது இதுதான் கட் ஆஃப் 140 130 அப்படின்லாம் யாராலையுமே சொல்ல முடியாது. 150 டார்கெட்டாக வச்சுக்கோங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே 4 பேப்பர் தான் இருக்குது, 850 மார்க் டோட்டல். ஸோ இதில் 50%க்கு மேலே எடுத்தீங்கனாலே வந்து உங்களால் கிளியர் பண்ணிடுவீங்க. டிஸ்கிரிப்டிவ் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆஃப்டர் that வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ இந்த இது முடிச்சதுக்கப்புறம் மினிமம் குவாலிஃபைங்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி 40 மார்க் வந்து கண்டிப்பாக வாங்கணும். வாங்கினாதான் மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவாலுவேட்டே பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து நடக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து எப்படியெல்லாம் கம்யூனிகேட் பண்ணுவாங்க, ஸோ அண்ட் ஸோ அதர் details எல்லாம் இங்கே வந்து இருக்குப்பா, வேற எதுவும் இல்லை. ஓடிஆர்னா என்ன, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்னா என்ன, எப்படி பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும். சிலபஸும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் இல்லை. ஸோ நம்ம சிலபஸ் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு இதுக்கும் கொஸ்டின்ஸ் எவ்வளோ கேட்கப்படும் ப்ளூ பிரிண்டோடயே கொடுத்துட்டாங்க. பாலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா 40 கொஸ்டின்ஸ் இருக்கு, லட்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கலாம். ஓகே, நம்ம Karpathuias வீடியோ பார்த்தீங்கனாலே போதும். அண்ட் வந்து இந்த இதுக்கு பாருங்க, 90 கேள்விகள் இந்த 2 யூனிட் 5 அண்ட் யூனிட் 6க்கு மட்டுமே 90 கொஸ்டின். ஆசமானது. எக்கனாமிக்ஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரப்போகுது. அண்ட் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ். ஸோ டோட்டல் 50 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து எக்கனாமிக்ஸ்ல எப்படியும் வந்து ஒரு நல்ல ஒரு ரேஞ்ச் வந்து இருக்கும். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்க்கலாம் எக்கனாமிக்ஸ்ல. ஓகே, சரி, தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இங்க மெயின்ஸுக்கானது வந்து இங்க பாருங்க, கட்டாய தமிழ் மொழி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லா டீட்டெயிலுமே இருக்குப்பா. சிலபஸோடவே இங்க கொடுத்துருக்காங்கப்பா. மொத்தம் 55 பேஜ், 55 பேஜ் வந்து இருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கே அப்ளை பண்ணாதீங்க தயவு செய்து. நிறைய பேர் வந்து சார் அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. So don't apply today. இன்னைக்கு சம் பக் வந்து இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இப்படி அப்ளை பண்ணும்போது சில இந்த நேரம் இந்த பேஜுக்கு போகும், இதில் போய் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ சம் பக் இருக்கும். ஒரு 2 or 3 days போகட்டும். சொல்லப்போனால் வந்து ஒரு 7 நாள் ஆவது மினிமம் போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்து பண்ணுங்க. சார் இதுக்கு நல்ல நாள்லாம் பார்த்து பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்பீங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைப்பா. நீங்க படிச்சுட்டு நிறைவா இருக்கக்கூடிய நாள் எல்லாமே நல்ல நாள் தான். ஸோ டெய்லி நீங்க வந்து நல்ல நாள் தான் நினைச்சுக்கணும். ஏன்னா நீங்க டெய்லி படிக்க போறீங்க, இன்னும் வேகமா படிக்க போறீங்க. So all the best. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க. Thank you.